25 மாவட்டத்திற்கு கனமழை எச்சரிக்கை பொறுத்த வரைக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்டத்தில் இந்த மழை வாய்ப்பு அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும் இன்றைக்கும் நமக்கு தொடர்ந்து பதிவாக தான் போகுது. ஏற்கனவே இதை குறித்து நம்ம பல நாட்களாக சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். மறுபடியும் பல இடங்கள்ல கனமழை வந்து ரொம்ப தீவிரமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால ஜூன் 15ஆம் தேதி வரை பல மாவட்டத்துல கனமழையும் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழை கூட பதிவாகலாம். எந்தெந்த மாவட்டத்தில் எந்த அளவு மழை வந்து பதிவாகும், எங்கெங்கெல்லாம் நம்ம ரொம்ப உஷாராக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுறோம். நேற்றைக்கு நம்ம அதான் சொல்லியிருந்தோம், சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழைன்னு சொல்லியிருந்தோம். சென்னை போன்ற இடங்கள், திருவள்ளூர் மாவட்டத்தில் பல இடங்கள்ல பலமான சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழை கடந்த 24 மணி நேரத்துல பதிவாச்சு. இது வெறும் ஒரு நாள் ரெண்டு நாள் பெய்ய போற மழை அப்படிங்கிறது கிடையாது. ஜூன் 15 வரைக்கும் இந்த மழையானது நீடித்து பல இடங்கள்ல இந்த கனமழையானது கொட்டி தீர்க்க போகுது. தயவு செஞ்சு மக்களே உஷாரா இருந்துக்கோங்க. இதுதான் நம்ம நேற்றைக்கு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி நேற்று மாலை மற்றும் இரவு நேரத்துல பல மாவட்டங்கள், குறிப்பா வட தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல பகுதிகளில் கனமழையானது வெளுத்து வாங்கியது. இன்னும் எங்கெல்லாம் மழை தீவிரம் இல்லாமல் இருக்கோ இன்றைக்கும் நாளைக்கும் ரொம்ப அதிகப்படியான மழை பொழிவு எல்லாமே பதிவாகும். ஜூன் 15 வரைக்கும் தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான இடங்கள்ல கனமழை வந்து வெளுத்து வாங்க வாய்ப்புள்ளது. அதனால தயவு செய்து கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க. மாலை மற்றும் இரவு நேரங்கள் வெளியே செல்லும் பொழுது மறக்காம கையில கொடை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பகல்ல வெளியே போனாலும் கொடை எடுத்துட்டு தான் போகணும். காரணம், வெயிலுடைய தாக்கம் பகல்ல அதிகமாகவும், அதே மாதிரி மாலை மற்றும் இரவு நேரங்கள் மழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தயவு செய்து கையில மறக்காம கொடை எடுத்துக்கொள்ளுங்க. ஆகவே நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. நிறைய பேர் வந்து லைக் பண்ணவே மாட்டீங்க. எல்லாருமே தொடர்ந்து மறக்காம அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டன் ஒன்று இருக்கு, அதை கிளிக் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்க. ஏன்னா அப்போதான் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எந்தெந்த தேதிகள்ல கனமழைங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்தி ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். தமிழகத்தில் 25 மாவட்டங்களில் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக வாய்ப்புள்ளது. குறிப்பாக வட தமிழ்நாடு முழுவதும் எல்லா பகுதிகளுக்கும் தான் கனமழை. அதனால இந்த ஊருக்கு மட்டும்தான் அந்த ஊருக்கு இல்லை அப்படிலாம் எதுவுமே கிடையாது. வட தமிழ்நாட்டினுடைய மொத்த மாவட்டத்தினுடைய பெயரை நம்ம படிக்கிறோம், மறக்காம தெரிந்து கொள்ளுங்க. முதலாவதாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில இடி மின்னலுடன் கூடிய கனமழை வந்து அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதே மாதிரி வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் மற்றும் கரூர், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட பல இடங்களிலும் இந்த மழை வாய்ப்புகள் வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்டத்தில் மாலை அல்லது இரவு நேரத்தில் இன்றைக்கும் கனமழை தீவிரமடையும். அடுத்து அதே போல ஜூன் 15 வரைக்குமே சரியான மழை பொழிவுங்க.
கிட்டத்தட்ட அரை மணி நேரத்திலிருந்து 1 மணி நேரம் வரைக்கும் பலத்த மழை பொழிவு வெளுத்து வாங்கும். சில இடங்கள்ல சூறாவளி காற்றும் வீச வாய்ப்பு இருக்கு. ஆனா ஒன்னே ஒண்ணுதான், பகல் நேரங்கள்ல வெயிலுடைய தாக்கம் அதிகமாகிய பிறகுதான் நமக்கு மாலை இரவுல நமக்கு மழை கிடைக்கும். பகல்லையும் நமக்கு மழை வருமானம் கண்டிப்பா கிடையாது. காலை மற்றும் பகல் நேரங்கள்ல பார்த்தா வெயிலுடைய தாக்கம் ஏதோ அதிகமா இருக்கிறது போல தெரியும். ஆனால் மாலை மற்றும் இரவு நேரங்களிலேயோ கனமழையானது வெளுத்து வாங்கி விட்டுரும். அதனால தயவு செய்து உஷாராக இருந்துக்கோங்க. பல பகுதிகள் வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களிலும் இந்த கனமழையானது தீவிரமடையும் அடுத்து வரக்கூடிய 5 முதல் 6 நாட்களுக்கு. அடுத்தபடியாக டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள், தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை என டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமாகவே பரவலாக மிதமானதிலிருந்து கனமழையானது கண்டிப்பாக தீவிரமாக இருக்கும். சில இடத்துல கனமழையும் எதிர்பார்க்கலாம். ஏன்னா டெல்டாவில் படிப்படியாக மழை முன்னேறும். ஜூன் 11, 12, 13 தேதிகள் போல மிதமான மழை சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. பகுதியாக எதிர்பார்த்தால் போதும். ஏன்னா டெல்டா மாவட்டங்களும் தென் மாவட்டங்களும் பெரிதளவுல கனமழை தீவிரம் இருக்காது. பகுதி பகுதியாக ஒதுக்கி தான் நமக்கு மழை கிடைக்கும். ஆனால் டெல்டால இருக்கிறவங்க எல்லா இடங்களிலும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்காது. வரும் நாட்கள்ல உங்களுக்கு பகுதியாக மிதமான மழையானது ஒதுக்கி பதிவாகும். தென் மாவட்டங்களிலும் அதே போலதான் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியிலும் மழை பகுதியாக தான் பதிவாகுமே தவிர மாவட்டம் முழுவதும் இருக்க போறது கிடையாது. தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் மழை பகுதியாக அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருக்கும். மற்றபடி பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமும் பகல்ல வெயிலுடைய தாக்கம் சற்று அதிகரித்திருக்கும். எது எப்படி இருந்தாலும் ஜூன் 15க்குள்ள தென் மாவட்டங்களுக்கும் மழை வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் பொறுமையா காத்திருங்க. சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல மழை ஆரம்பிச்சிருச்சு. நேத்தே நமக்கு மழை தொடங்கியாச்சு. இன்னும் அடுத்தடுத்து வரும் நாட்கள்ல இன்னும் நிறைய மாவட்டத்துல மழையை பார்க்க போறோம். ஆகவே நேற்றே மழை தொடங்கிவிட்டது. ஆகவே இன்று முதல் இன்னும் பல்வேறு பகுதிகளில் மழை தீவிரமடைந்து நம்ம ஏற்கனவே சொன்னது போல 25 மாவட்டத்திற்கும் மேலாக இந்த மழை வாய்ப்புகள் உறுதியாக எதிர்பார்க்கப்படுது. ஆனால் டெல்டா மற்றும் தென் மாவட்ட மக்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்புகள், மிதமான மழையிலிருந்து கனமழை வரைக்கும் எதிர்பாருங்க. ஆனா மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டத்தில் இருக்கிறவங்க நீலகிரி, கோயம்புத்தூர்ல எங்களுக்கும் மிதமான மழை தானான்னு கேட்காதீங்க. உங்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கை நம்ம கொடுத்திருக்கிறோம். ஏன்னா தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடைய ஆரம்பிச்சிருக்கு. வரும் நாட்கள்ல உங்களுக்கு மிக கனமழை காத்திருக்கு. நீலகிரியினுடைய மேற்கு பகுதியாகட்டும், கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதியாகட்டும் மிக கனமழை தீவிரமடையும். மாவட்டம் முழுவதும் கனமழை வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியிலும் இனி வரும் நாட்கள்ல கனமழை அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா தென்மேற்கு பருவமழை சும்மா இல்லைங்க, இன்னும் நமக்கு செப்டம்பர் மாதங்கள் வரைக்கும் இருக்கு. இப்போ அடுத்த கொஞ்ச நாள்ல, இன்னும் ஒரு 2-3 நாள்ல உங்க பகுதிகளெல்லாம் சரியான மழை பொழிவு பெய்ய ஆரம்பிச்சிடும். தென்காசி, தேனி, கன்னியாகுமரி, அடுத்து நீலகிரி, கோயம்புத்தூர் முழுவதுமாக இந்த ஜூன் 2வது வாரம் அப்படிங்கிறது ஒரு மிக மிக முக்கியமான ஒரு வாரம், மிக கனமழை பெய்யக்கூடிய ஒரு வாரமாக இருக்கும். அதனால தயவு செய்து ஜூன் 15 வரைக்கும் கவனமா இருந்துக்கோங்க.
கனமழையினுடைய தீவிரம் ரொம்ப மோசமாக இருக்க போகுது. கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட பல மாநிலங்களிலும் இந்த மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் அதிகரிக்க நம்ம பார்க்கிறோம். இது எல்லாமே காரணம் தென்மேற்கு பருவமழை தீவிரம் அடைகிறதுனால தான். ஆகவே மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் வரும் நாட்களில் பெரும்பாலும் ஒரு கனமழையா இருக்கும். சில இடத்துல மிக கனமழை கூட எதிர்பார்க்கப்படுது. அடுத்தடுத்து வரும் நாட்கள்ல அதாவது குறிப்பா மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்துல மிக கனமழை கூட எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு தென்மேற்கு பருவமழை ரொம்ப தீவிரமடையும். ஆகவே தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிராவில் ரெட் அலர்ட் கொடுக்கிற அளவுக்கு மறுபடியும் போக போகுது. ஏன்னா கடந்த மே இறுதியில தான் ரெட் அலர்ட் கொடுத்துக்கிட்டே இருந்தோம், தினந்தோறும் ரெட் அலர்ட்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம். இப்போ அடுத்து இப்போ வரக்கூடிய ஜூன் 10, 11, 12, 13 போன்ற தேதியெல்லாம் கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிராவில் மழை தீவிரம் ரொம்ப அதிகமாக இருக்குங்கிறதுனால மறுபடியும் ரெட் அலர்ட் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். அதனால கேரளா மக்கள், கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிராவில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக உஷாராக இருந்துக்கோங்க. மற்ற மாநிலங்கள் பெரிதளவில் மழை பாதிப்புகள் கிடையாது. ஏன்னா நமக்கு தமிழக கேரள எல்லையோர பகுதிகள், தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகளில் பலத்த மழை வாய்ப்புகள் இனி வரும் நாட்களில் ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்க போகுது. அதனால எல்லையோர பகுதியில் இருக்கிறவங்க, மலை பகுதியில் இருக்கிறவங்க மற்றும் கர்நாடகா மற்றும் தமிழக எல்லையோர பகுதியில் இருக்கிறவங்களும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. மழை பொழிவுலாம் தீவிரமடையும். காவிரி நீர்பிடிப்பு போன்ற பகுதிகளில் பெய்து வரக்கூடிய தொடர் கனமழை காரணமாக மேட்டூருக்கு வரக்கூடிய நீரின் அளவு இனி வரும் நாட்களில் மேலும் அதிகரிக்கும். இப்போ ஒரு சீரான அளவுல தண்ணீர் வந்து கொண்டிருக்கு. இன்னும் நமக்கு மேட்டூருக்கு வரக்கூடிய நீரின் அளவு இன்னும் அதிகமாக உயரப்போகுது. அதனால அடுத்த வாரத்திலிருந்து நமக்கு மழை பொழிவு ரொம்ப ரொம்ப தீவிரமா இருக்க தான் போகுது. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால இந்த வாரமும் அடுத்த வாரமும் நல்ல ஒரு மழை தீவிரம் தென்மேற்கு பருவமழை கொடுக்குதுங்கிறதுனால காவிரி நீர்பிடிப்பு போன்ற இடங்கள்ல தொடர் கனமழை காரணமாகவும் மேட்டூருக்கு சீக்கிரமாவே நமக்கு அணை நிரம்பி உபரி தண்ணீர் திறக்கிற அளவுக்கு இந்த வருஷம் தென்மேற்கு பருவமழை கொண்டு போய்விடும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.